வடமாகாணம் தான் இன்னைக்கு வறுமை நிலையில் கூடுதலாக இருக்கின்ற மாகாணம். முன்பு நாங்கள் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய வறுமையான மாவட்டம் மொனராகல மாவட்டம் என்று கூறும். அது இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டமாக மாறியிருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அப்ப இந்த வறுமையோடு பின்னி பிணைந்திருக்கின்ற கல்வி பிரச்சனைகளும் இருக்கின்றது. வறுமை எங்கு கூடுதலாக இருக்கின்றதோ அங்கு கல்வி பின்தள்ளப்பட்டிருக்கின்றது. கல்வி எங்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றதோ அங்கு வறுமை அதிகரித்திருக்கின்றது. வறுமை எங்கு கூடுதலாக இருக்கின்றதோ சமூக சீரழிவு, குற்றச் செயல்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. இன்றைக்கு எங்களுடைய மாவட்டத்தை பார்க்கின்ற போதும் கூட எங்களுக்கு அவ்வாறான சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த சவால்களிலிருந்து நாங்கள் மீள வேண்டும். எங்களுடைய புதிய யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த தேவையை என்னை விட இங்கே இருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன். அதனால் எங்களுக்கும் தேவை இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்திற்கு அனுரத்தோழர் அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை, முதலாவதும் இரண்டாவதும் மூன்றாவதும் கல்வி, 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 கல்விக்கே முன்னுரிமை அளிக்கும். அதன் அடிப்படையில் தான் அந்த கல்வி புலத்தில் தன்னுடைய ஆளுமை வெளிப்படுத்திய ஹர்னி அமரசூரிய அவர்களுக்கு கல்வி அமைச்சு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் கல்வி அமைச்சராக வருவதற்கு முன்பிருந்தே கல்வி தொடர்பான வாதங்களா, விவாதங்களா, கருத்தரங்குகளா, பாராளுமன்றத்தில் அல்ல, பல்கலைக்கழகங்களா, எல்லா இடங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட இது தொடர்பிலான நீண்ட நீண்ட ஒரு அறிவினை அல்லது ஆளுமை பெற்றிருக்கின்றவர் ஹரிணி என்றால் அது மிகையாகாது. எங்களுக்கும் தெரியும், இன்றைக்கு எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் தான் வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு 982 பாடசாலைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது 70க்கு அதிகமான பாடசாலைகள் இழுத்து மூடப்படுகின்ற சூழலுக்கே தள்ளப்பட்டிருக்கிறது. அப்ப அது மாத்திரமல்ல, எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதாவது ஒன்றாம் வகுப்பிலிருந்து, அதாவது 10 பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலைகள் 35 பாடசாலைகள் இருக்கின்றதாக கூறப்படுகிறது. அதே போன்று 11க்கும் 20க்கும் இடையில 64 பாடசாலைகள் இருக்கின்றதாக கூறப்படுகிறது. 20க்கு 50க்கு இடையில 171 பாடசாலைகள் இருக்கின்றதாக கூறப்படுகிறது. அதே போன்று 50க்கும் 100க்கும் இடையில பாடசாலைகள் எடுத்துக்கொண்டு 174 பாடசாலைகள் இருக்கின்றதாக கூறப்படுகிறது.
அப்போ நாங்கள் 900 சொச்சம் பாடசாலைகள் இருக்கின்றது. இது 400க்கும் அதிகமான பாடசாலைகள் உண்மையிலே எந்த விதமான, அதாவது கல்வியை தொடர முடியாத, கல்வியை முன்னெடுக்க முடியாத ஒரு நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்போ அதனால் இன்றைக்கு இருக்கின்ற கதை அல்லது எங்களுக்கு இருக்கின்ற கேள்விதான், அப்போ இந்த ஒரு நிலைமையில் இருக்கின்ற போது அங்கு படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலைமை, கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலைமை, அதே போன்று அதனுடைய பெற்றோர்களுக்கோ ஊருக்கோ அல்லது எல்லாவற்றுக்கும் யாருக்குமே இதில் நன்மைகள் பயக்கக்கூடிய ஒன்றாக இல்லை என்பது உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அந்த வகையில் நிச்சயமாக இந்த துறை ரீதியாகவும் நாங்கள் பார்க்கின்ற போது உண்மையிலேயே எங்களுடைய கல்வியில் மாற்றங்கள் தேவை, சீர்திருத்தங்கள் தேவை. அப்ப அந்த மறுசீரமைப்பை செய்கின்ற பணியிலே முன்னோடிகளாக இருப்பவர்கள் நீங்கள் ஆசிரியர்கள் அல்லது அந்த அந்த நிறுவனங்களில் ஆளுகின்ற பிரதான அதிகாரிகள். நான் இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து 13 வருடங்களுக்கு மேலாகின்றது. இந்த 13 வருடங்களாக விசேடமாக நான் இந்த கல்வி புலத்தில் உள்ளவர்களோடு கூடுதலாக பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது. எங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுகின்ற, கல்வியை தேடுகின்ற, ஏனென்றால் இந்த கல்வி சம்பந்தமாக நான் எடுத்து பார்க்கின்ற பொழுது நான் படிக்கின்ற ஏலெவல் படிக்கின்ற காலத்தில் எங்களோட தமிழ் ஆசிரியர் சொல்வார்கள், யாழ்ப்பாணம் தெரியுமான்னு கேட்பார். நான் சொன்னேன், தெரியாது சார் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், டேய், யாழ்ப்பாணம் என்பது மாற்று கருத்துக்களின் ஊற்றுடா அப்படிம்பார். ஏண்டா அவர் அந்த கலை, இலக்கியம், கவிதை எடுத்துக்கொண்டால் இனி இல்லைங்கிற ஒரு ஆளுமை. ஆனால் நான் அண்மையில் ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து கொஞ்சம் பேர் சந்தித்தேன். சந்தித்த போது நான் கூறிய ஒரு விடயம்தான், ஏன்னா அந்த வகையான ஆளுமை உள்ளவர்கள் நான் சந்திச்சிருக்கேன். விஷயமா சிவத்தம்பி சார் எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது சிவசேகரம் எடுத்துக்கொண்டாலும் சரி, அப்போ இந்த மாதிரியான ஆக்களோட நிறைய பழகிறதுக்கு, கருத்துக்கள் பரிமாறிக்கொள்வதற்கு, அவர்களோடு சண்டை போடுவதற்கும் கூட எங்களுக்கு கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அண்மையில் நான் சந்திக்கின்ற ஆசிரியர் நான் சொன்ன ஒன்று தான், அந்த நேரத்தில் நாங்கள் படிக்கின்ற காலத்தில் சொன்னார், அடே மாற்று கருத்துக்கள் ஊற்றுடா யாழ்ப்பாணம் அப்படின்னார். நான் 12 வருடங்களுக்கு மேலாக இருக்கின்ற இன்று வரைக்கும் நான் தேடிக்கொண்டிருக்கேன் அந்த மாற்று கருத்துக்களின் ஊற்று எங்கு இருக்கு? இன்னைக்கு உண்மையிலேயே எங்களுக்கு கேள்விக்குறியாகி இருக்கின்றது. எங்களுடைய கலை, இலக்கியம், எழுத்துக்கள், எங்களுடைய நாவல்கள், எங்களுடைய கதைகள், கவிதைகள் எல்லாமே செயலிழந்து போயிருக்கின்றன. அப்ப இந்த நிலைமையில இருக்கின்ற எங்களுடைய யாழ்ப்பாணத்தை சிவத்தம்பி சார் எழுதியிருக்கார் ஒரு நேரம், யாழ்ப்பாணியம் எழுதியிருக்கிறார். அந்த யாழ்ப்பாணியத்துக்குரிய மரபுகளை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அப்ப அந்த மரபு ரீதியான யாழ்ப்பாணம் இன்றைக்கு எங்கே? அதனால தான் அண்மையிலும் கூட எங்களுடைய தலைவரும் கூட சொன்னார் ஒரு வார்த்தை எனக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த போது, ராம், நாங்கள் யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புகின்ற போது யாழ்ப்பாணத்தின் மரபுரிமைகள் அடங்கிய நகரமாக அல்லது பிரதேசமாக கட்டி எழுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பழைய மரபுரிமைகள், பழைய காம்பீரம், பழைய எண்ணப்பாடுகள், தாங்களுடைய வரலாற்று ரீதியாக இருந்த மகிமைகள் அனைத்தையும் வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக மாறும் என்று அனுர சொல்றார். அப்படிப்பட்ட தலைவர்கள் இல்லை, எங்கள் வேறு யாரும் இது வரைக்கும் கிடைக்கல. அதனால வேண்டி யாழ்ப்பாணத்தை பற்றி கூடுதலாக சிந்திக்கின்ற தலைவர், யாழ்ப்பாணத்தை பற்றி வேகமாக கூடுதலாக சிந்திக்கின்ற எங்களுடைய ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட நல்ல ஒரு நிலைமையின் கீழ் இயங்குகின்ற செயற்படுகின்ற இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டுக்கு கல்வி திருத்தம் என்பது, மறுசீரமைப்பு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அதில் யாழ்ப்பாணத்திற்கு அத்தியாவசியமான ஒன்று. அதனால வேண்டி எங்களுடைய இந்த பழைய யாழ்ப்பாணத்தினுடைய கல்வி மரபுரிமைகளை இன்றைக்கு 9வது ஸ்தானத்துக்கு போயிருக்கிறோம். கூடிய சீக்கிரமாக முடியுமா இருந்தால் அடுத்த வருடமே இதை முதலாவது இடத்திற்கு உயர்த்த முடியும். அந்த வகையான ஆளுமை உள்ள பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆளுமை உள்ள ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வழிநடத்தக்கூடிய நல்ல அதிகாரிகள் இருக்கார்கள். அவர்கள் எல்லாமே கடந்த காலங்களில் இதுகளுக்கு அரசியல் தலையீடு, அந்த தலையீடுன்ற காரணமாக அவர்கள் சுதந்திரமாக செயற்பட முடியாதும் கூட இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லோருமே சுதந்திரமாக செயற்படக்கூடிய, தாங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய, தாங்களுடைய நல் எண்ணங்களை நன்றாக நிறைவேற்றக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த சூழலை பயன்படுத்தி எங்களுடைய கல்வியை, உங்களுடைய கல்வியை, உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியை கட்டி எழுப்புவதற்கு முன்வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.